ஏன்னா வந்து கொஞ்ச நாளாக இந்த மழை பெஞ்சிட்டு தான் இருக்குது. இன்னமும் அங்கே இருக்கிற சில ஏரியாவில் பகுதியிலலாம் வந்து இன்னும் எந்த ஒரு பணியுமே செய்யாமல் மழை தண்ணி தேங்கி வீட்டுக்குள்ளே போய் ரொம்ப மக்களுக்கு வந்து ஒரு சிரமத்தை ஏற்படுத்தியிருக்கு இந்த ஆட்சி. ஏன்னா வந்து ஒரு நாலாயிரம் கோடி வந்து நாங்கள் எல்லாத்தையும் சரி பண்ணிடுவோம், அதுக்கான பணம்லாம் வாங்கி அதுக்கான வடிகால்லாம் நாங்கள் சரி பண்ணி அடுத்த டைம் மழை வரும்போது ஒரு பொட்டு கூட மழை தண்ணி தேங்காதுன்னுலாம் சொன்னவங்க. ஆனால் இப்போ போய் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் தண்ணியாக தான் இருக்குது. ஸோ இவங்க சொல்கிறது ஒன்று, செய்கிறது ஒன்று. இந்த நாலாயிரம் கோடி எங்கே போச்சுன்னு இது வரைக்கும் எந்த ஒரு பதிலுமே இல்லை. கேட்டால் நாங்கள் தொண்ணூறு பர்சன்ட் முடிச்சிட்டோம், எண்பது பர்சன்ட் முடிச்சிட்டோம்னு சொல்லி ஒரு உருட்டு உருட்டுனாங்க. இப்போ விஜயண்ணாவும் அதான் கேட்குறேன், நீங்கள் சரியான முறையில் வடிகால் பணிகள்லாம் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த மாதிரி தண்ணியை தேங்கி இருக்காதுன்னு தான் அவர் கேட்குறாரு. முழுமையாகவும் செய்யலை, கொஞ்சமாக அதுவும் செய்யலை, எதுவுமே செய்யாமல் நாங்கள் வந்து நாலாயிரம் கோடி வந்து இதுக்கு ஒதுக்கி இருக்கோம்னு சொல்லி எது எவ்வளோ ஒரு பொய்யான ஒரு ஒரு வார்த்தை விட்டு அதை எப்படி கிரியேட் பண்ணுறாங்க பாருங்க. மக்கள் எது சொன்னாலும் நம்புவாங்க அப்படின்றது தான் வந்து எங்களோட எண்ணமே. ஸோ இந்த மழைக்காக மக்கள் நிறைய பேர் வந்து எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்றத நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். ஏன்னா அவ்வளோ தண்ணி தேங்குது. ஒரு ஒரு இடத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி இருக்குது. இது ஜஸ்ட் கொஞ்சம் மழை வந்தனாலே எப்படி இருக்குன்னா அப்போ இன்னும் ஹெவியாக அடித்தா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஸோ இவங்களுக்கு அதுதான், இவங்க நம்ம எதாவது சொன்னாலும் இவங்க வந்து காலை போட்டுக்க மாட்டாங்க. சும்மா வந்து பப்ளிக் முன்னாடி வந்து ஒரு நாலு மாதம் எலெக்ஷன் இருக்குது. ஸோ அதனால வந்து சும்மா வெளியே வந்து அப்படியே எட்டி பார்ப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடிலாம் இவங்கெல்லாம் எதுவுமே தூர் வர்றதோ இந்த வடிகால் போடுறதெல்லாம் எதுவும் பண்ண போகிறது கிடையாது. மக்கள் தயவு செஞ்சு இந்த வாட்டி புரிஞ்சுக்கங்க, அவ்வளோதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ விஜயண்ணா சொன்ன மாதிரி மக்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுக்கான தீவிர நடவடிக்கை நீங்கள் இன்னும் நாலு மாதம் தான் இருக்குது, அதுக்குள்ளே முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சீர் பண்ண பாருங்க. ஏன்னா நீங்கள் கரெக்டான டைமில் அதெல்லாம் நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, வடிகாலோ அதெல்லாம் போட்டு இருந்தீங்கன்னா இது மாதிரி இஷ்யூவும் வந்திருக்காது, தண்ணி எங்கேயுமே தேங்கியிருக்காது. இதனால் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து அவ்வளோ பாதிக்கப்படுறாங்க. நீங்கள் ஈஸியாக வந்து நாலாயிரம் கோடி நம்ம ஒதுக்கிட்டோம், தொண்ணூறு பர்சன்ட் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறம் மழை வந்தால் தண்ணி வராதுன்னா நீங்கள் சொல்கிறீங்க. பட் இப்போ எவ்வளோ தண்ணி தேங்குது, இதுக்கெல்லாம் என்ன காரணம் சொல்லுவீங்க, என்ன ரீசன் சொல்லுவீங்க? கேட்டால் வந்து மேயர் அவர்களும் செந்தில் பாபு அவர்களும் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இந்த தண்ணிலாம் அவ்வளோ இல்லை, சும்மா பள்ளத்தினால் தேங்கியிருக்குன்னு ஒரு உருட்டு உருட்டுறீங்க. மக்களுக்கு தெரியும். ஏன்னா மக்கள் நேற்றுலாம் பார்த்தீங்கன்னா இந்த சோசியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்கள்லாம் அப்படி கேட்கிறாங்க. இதுக்கு மேலே நீங்கள் எப்படி வந்து ஓட்டு கேட்பீங்கன்றதெல்லாம் உங்களுக்கு புரியவே இல்லை. எந்த மூஞ்சி வச்சு நீங்கள் வந்து கேட்பீங்கன்னு தெரியல. ஸோ இது எல்லாமே மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு வாட்டியும் சொல்கிறது அறிக்கையிலையும் சரி, சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்று, சரிங்களா? அதனால் வந்து மக்களுக்கு தெரியும். விஜயன் இப்போ அதுதான் அவர் சுட்டி காட்டுறாரு. நீங்கள் என்னென்ன சொன்னீங்க, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நாலாயிரம் கோடி ஒதுக்கி இருக்குன்னு சொல்லி எல்லாம் ரெடி பண்ணணும்னு சொல்லி ஏன் இப்போ இதை ரெடி பண்ணாமல் இருக்குது, மக்களையும் வருத்தம் இவ்வளோ கஷ்டப்படுறாங்க, எந்த ஒரு தண்ணியுமே தேங்காமல் இருக்குது, அதை முழுமையாக பராமரித்து அந்த தண்ணியெல்லாம் வெளியே எடுக்கணும்.